What do you think the most valuable land in the world? உலகத்திலே விலை மதிக்க முடியாத இடம் எது அப்படின்னு கேட்பார். ஒருத்தன் எந்திரிச்சு சொல்லுவான், Manhattan in New York, Twin Tower is there. யூஎஸ்ஏல இருக்கிற மேன்ஹாட்டனில் ட்வின் டவர் தான் பிக் ஆப்பிள்னு கூப்பிடுறோம். கல்ச்சுரலி, ஃபினான்ஷியலி, கமர்ஷியலி உலக பொருளாதாரத்தை நிர்ணயிக்கிற இடம், அதான் பெரிய விலை மதிக்க முடியாத இடம். அவன் சொல்லுவான் இல்லைம்பா. சவுதி அரேபியா, யுனைடெட் அரப் எமிரேட்ஸை சொல்லுவான், தோன்ற இடத்துலலாம் பெட்ரோல் வருது இல்லைன்றோம். இன்னொருத்தன் எந்திரிச்சு சொல்லுவான், ஒரு இப்போ தங்கம் என்ன என்ன விலை விற்குதுன்னு உங்களுக்கு தெரியும் தானே? உலகத்தில் கிடைக்கிற தங்கத்தில் இருபது சதவிகிதம் சவுத் ஆப்பிரிக்காவில் ஒரே கோல்டு மைன்ஸில் கிடைக்குது, மைனில். அதான்பா, அதுவும் இல்லைன்றோம். பின்ன எதிரான்னு கேட்பான். The most valuable land in the world is the grave யார்டுமா, சுடுகாடுமா. என்னடா சுடுகாடுன்னு சொல்கிறான் ஏன்னு கேட்பான். அதுக்கு அவன் சொல்லுவான், காரணத்தோடு இந்த பதிவு. இப்போ அந்த எரிகிறதே பிரபஞ்சத்தினுடைய பிரம்மாண்ட தேவையான மின்சார பல்பை கண்டுபிடித்த தாமஸ் ஆல்வா எடிசன் இதை கண்டுபிடிக்கணும்னு நினைச்சாரு, கண்டுபிடிச்சிட்டு செத்துட்டு போயிட்டார். ஸ்டீவ் ஜாப் ஆப்பிள் ஃபோனை கண்டுபிடிக்கணும்னு நினைச்சான், கண்டுபிடிச்சிட்டு செத்து போயிட்டான். இப்போ நம்ம ஒவ்வொருத்தரும் நம்ம என்ன ஆகணும்னு நினைச்சோமோ அதை சில பேர் செஞ்சுருப்போம். இப்போ நான் காவல்துறை உயர் அதிகாரி ஆகணும்னு நினச்சேன், ஆகிட்டேன். ரிட்டையர்ட் ஆனதுக்கப்புறம் உலகறிந்த பேச்சாளர் ஆகணும்னு நினச்சேன், ஆகிட்டேன். கிருஷ்ணமூர்த்தி சார் வந்து ஒரு ஸ்கூலை பல ஸ்கூலாக ஆக்கணும்னு நினச்சாரு. கண்ணு முன்னால், என் கண்ணு முன்னால், உங்கள் கண்ணு முன்னால் அவர் நினச்சதை சாதிச்சுட்டே இருக்கார். இப்போ இவங்கெல்லாம் நினச்சதை சாதிக்கிறவங்களாம். இதை விட சக்தி, அறிவு, ஆற்றல், வசதி இருக்கிற நிறைய பேர் இதை விட பெரிய காரியங்களை செய்யணும் செய்யணும்னு நினச்சி செய்யாமலே செத்து போனவெல்லாம் சுடுகாட்டில் படுத்திருக்கானான். இந்த விலை மதிக்க முடியாத எண்ணம்லாம் அவனோட சுடுகாட்டில் தூங்குதான். அதனால விலை மதிக்க முடியாத இடம் உலகத்திலேயே சுடுகாடுன்னு சொல்லிட்டு அடுத்தது அவர் சொல்றதான் மிக முக்கியம். My dear friends, don't go to your graveyard with your best work inside you, choose to die empty. உன்னுடைய விலை மதிக்க முடியாத திறமை, சக்தி எல்லாத்தோட எக்காரணத்தை முன்னிட்டு சுடுகாட்டுக்கு போவாதரா, அதை இங்கேயே விட்டுட்டு போ, இங்கேயே கொடுத்துட்டு போ. அங்கே எடுத்துட்டு போறதுனால எந்த பிரயோஜனமும் இல்லை. உங்க பிள்ளைகள்கிட்ட இருக்கிற திறமையை பூரா இந்த உலகத்துல இருக்கும்போதே செய்ய சொல்லுங்க. அருமை பெற்றோர்களே, இந்த பிள்ளைகள்லாம் இப்போ வந்து அங்கங்கே இருக்கிறவங்க கேட்கட்டும், இங்கே இருக்கிறவங்களும் கேட்டுக்கங்க. பிள்ளைகளுக்கு நான் சொல்ல விரும்புவது, உலகம் முழுவதும் சென்று உரை நிகழ்த்துகின்ற நான் இந்தியாவிலே பார்க்கும்போது பல ஆயிரம் மாணவர்கள் உங்களுடைய பிள்ளைகளை அல்லது இந்த பிள்ளைகளே வச்சுங்களேன், இங்கு படிக்கின்ற மாணவ மாணவிகளை விட அறிவிலும் ஆற்றலிலும் திறமையிலும் கூட இன்னும் மிகுந்திருப்பவர்கள் படிக்க வேண்டும் இருந்து மனம் இருந்தும் கூட கிறிஸ் இன்டர்நேஷனல் பள்ளி போன்ற பள்ளிக்கூடத்திலே படிப்பதற்கு வாய்ப்பில்லாமல் இருக்கின்ற பல மாணவ மாணவிகளை நான் தொடர்ந்து பார்த்து கொண்டே இருக்கின்றேன். நான் இப்போது சொல்லுவது மாணவ மாணவிகளுக்காக, அவர்கள் இந்த அரங்கத்தில் எங்கிருந்தாலும் உள்வாங்கிக் கொள்வார்கள் என்ற நம்பிக்கையோடு. ஆனால் உங்களுக்கு மட்டும் இந்த பள்ளியிலே படிப்பதற்கு இடம் கிடைத்ததற்கோ அல்லது வாய்ப்பு கிடைத்ததற்கோ பெரிய வகுப்பிலே படிக்கின்ற மாணவர்கள் நன்றாக உள்வாங்கிக் கொள்ளுங்கள். உங்களுடைய மதிப்பெண்களோ உங்களுடைய அறிவோ ஆற்றலோ இரண்டாம் காரணம்தான். மூல முதற் காரணம் என்ன தெரியுமா? வெயிலிலும் மழையிலும் குளிரிலும் பனியிலும் அலுவலகத்திலும் வீட்டிலும் ஏன் வயலிலும் வரப்பிலும் விழுந்து புரண்டு பட்ட காயங்களையும் தழும்புகளையும் தாங்கிக் கொண்டு தனக்கு கிடைக்காத கல்வி தன் பிள்ளைகளுக்கு கிடைக்க வேண்டும், தான் அடையாத உயரத்தை தன் பிள்ளைகள் அடைய வேண்டும், தான் வாழாத வாழ்க்கையை தன் பிள்ளைகள் வாழ்ந்து பார்க்க வேண்டும் என்று முதுகெலும்பொடிய பாடுபடுகின்ற உங்களை போன்ற தாயையும் தந்தையையும் பெற்றிருக்கின்ற காரணத்தினால் அந்த பிள்ளைகள் இந்த பள்ளியிலே படிக்கிறார்கள் என்பதை பிள்ளைகளும் தெரிந்து கொள்ள வேண்டும், நீங்களும் சொல்லித்தர வேண்டும். ஒரு நல்ல அறிவார்ந்த பெற்றோர்களிடம் நான் பேசுகிறேன். உங்களுடைய பெருமையை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். மூன்று மாதங்களுக்கு முன்னால் அமெரிக்காவிலே ஹூஸ்டன் நகரத்திலே நான் பேசி முடித்து விட்டு வந்து அமர்ந்தேன். ஆயிரக்கணக்கான தமிழர்கள், அங்கங்கு ஒன்றிரண்டு அமெரிக்க சிட்டிசன்ஸ் என்று சொல்வார்களே, இந்தியர்கள் அல்ல, அமெரிக்க மக்களே இருப்பதை நான் பார்த்தேன் கூட்டத்திலே. ஒரு வெள்ளை அமெரிக்க தாய் எழுந்து என்னிடம் ஒரு கேள்வியை கேட்டார். அவர் ஆங்கிலத்திலே சொன்னதை தமிழிலே சொல்லுகிறேன். இந்தியாவிலிருந்து, குறிப்பாக தமிழகத்திலிருந்து இது போன்ற பள்ளிகளிலே படித்துவிட்டு, கல்லூரிகளிலே படித்துவிட்டு, ஆசிரியர்களும் கவனமாக கேட்டுக்கொள்ளுங்கள், இந்த பெற்றோர்களினுடைய பெருமை என்ன என்று. அமெரிக்காவிலே வந்து பணிபுரிகின்ற மாணவர்கள், இளைஞர்கள், இளம் பெண்கள் மிகப்பெரிய அறிவாளிகளாக, மிகப்பெரிய உழைப்பாளிகளாக, கடுமையாக உழைப்பவர்களாக, மனிதநேயம் மிக்கவர்களாக, இவ்வளவு நல்ல பிள்ளைங்களை வளர்த்து அந்த அம்மா அப்பாலாம் இங்கே அனுப்புகிறாங்களே சார், எங்க பிள்ளைங்க அப்படி இல்லையே ஏன் சார் அப்படின்னு ஒரு வெள்ளை அமெரிக்க தாய் எழுந்து என்னிடம் கேள்வியை வைத்தாள்.
நான் சொன்னேன், எங்க பெற்றோர்களை பத்தி நீங்க இப்படி சொல்றீங்களேம்மா, நான் அதை அங்க போய் சொல்றேன்னு சொல்லும் போதே ஆர்ட் ஆஃப் பேரண்டிங், பிள்ளை வளர்ப்பு பற்றி தமிழக தாய்மார்களிடம் வந்து நான் பயிற்சி எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறேன் அப்படின்னு அமெரிக்காவில் இருக்கிற ஒரு பெண்மணி சொன்னாங்க. எனக்கு மகிழ்ச்சின்னு சொன்னேன். அடுத்த ஒரு கேள்வி அவங்க கேட்டதுதான் முக்கியம். Why, what is the reason behind it? எப்படி அவர்களால் மட்டும் இந்த பிள்ளைகளை இப்படி வளர்க்க முடிகிறதுன்னு சுந்தர் பிச்சையிலிருந்து சத்யாநாதன்ல இருந்து சிவநாடார்ல இருந்து அந்த அம்மா உதாரணம் சொல்லுது. இதுக்கு என்ன காரணம் சார்னு என்ன கேட்டுச்சு. உங்களை போன்ற ஒரு ஏழை குடும்பத்திலிருந்து வந்தவன் தானே நான். அடுத்த நொடி அந்த அம்மாவிற்கு பதில் சொல்லேன், ஒரே காரணம்தான், உலகத்திலேயே தனக்காக சொத்து சேர்க்காத அப்பாவும் தனக்காக சமைக்காத அம்மாவும் இந்தியாவை தவிர எந்த நாட்டிலும் இல்லை. We are living for the next generation. நீங்க அது மாதிரி இருந்தா உங்க பிள்ளைங்களும் அப்படி இருக்கும்னு சொன்னேன். அப்படியே ஒத்துக்கொண்டார்கள். இதை நான் சொல்லுவதற்கு மிக முக்கியமான காரணம் உண்டு. பிள்ளைகளுக்கு சொல்லுங்கள், உலகத்திலேயே துயரமான கண்ணீர் பெற்றோர்களினுடைய கண்ணீர். தனக்கென்று வாழாமல் பிள்ளைகளுக்காக வாழுகின்ற ஒரு ஜெனரேஷன், அந்த கஷ்டத்தை பிள்ளைகளுக்கு சொல்லி சொல்லி வளர்க்க வேண்டும். இது காலத்தினுடைய கட்டாயம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அது மட்டுமல்ல பெற்றோர்களே, ஒரு அமெரிக்கர் எழுந்து என்னிட்ட கேள்வி கேட்டார். அது கேள்வி நேரம். மிகப்பெரிய படிப்பாளிகள் அமர்ந்திருக்கின்ற அந்த அவை. Why Indian mothers are very much worried about their kids' education? I am going all around the world, but I have never seen such a mother. இந்திய தாய்மார்கள் மட்டும் பிள்ளைகள், அதை கூட அம்மாவை தான் சொன்ன, அப்பாவை சொல்லலை. இந்திய தாய்மார்கள் பிள்ளை வளர்ப்பதிலே, அதற்காக படிக்க வைப்பதிலே எந்த தியாகத்தையும் செய்வதற்கு தயாராக இருக்கிறார்களே, என்னையா காரணம் அப்படின்னு என்கிட்ட கேட்கிறான். பக்கத்துல ஒரு தமிழ் பெண்மணி எந்திரிச்சு, சார் பெரிய பிரச்சனையா இருக்கு, ஒரு நல்ல பதிலை சொல்லுங்கன்னு. எனக்கு புரியல, இவன் அமெரிக்கன், அந்த பெண் தமிழ் பெண்மணி. ஸ்டேஜில் ஆர்கனைசர் சொன்னாரு, சார் லவ் மேரேஜ், இந்த பொண்ணு தமிழ் பொண்ணு, நம்ம கலாச்சாரத்தில் நம்மளை மாதிரி பிள்ளைங்களை நல்லபடியாக படிக்க வச்சு எல்லாத்தையும் அதுக்காக தியாகம் பண்ணணும்னு நினைக்குது, அவன் அவனுடைய கலாச்சாரத்தில் வளர்க்கணும்னு நினைக்கிறான், ஒரு நல்ல ஆன்சராக சொல்லுங்கன்னார். நான் உடனே அடுத்த நொடி அவன்கிட்ட சொன்னேன், இங்கிலீஷில் சொல்லிட்டு தமிழில் வேணாலும் சொல்கிறேன். My dear American, all Indian mothers wants their children to be better than her husband.
எல்லா இந்திய தாய்மார்களும் தன்னுடைய பிள்ளைய தன்னுடைய கணவனை விட புத்திசாலியா வளர்க்கணும்னு நினைக்கிறாங்கய்யா, அதனாலதான் அப்படி பண்றாங்க அப்படின்னோடனே, you bet me with my own செப்பல்னா, என் செருப்பு எடுத்தா என்ன அடிச்சிட்டீங்கன்னா. நான் சொன்னேன், அப்படிலாம் இல்லை, தம்மில் தம்மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மண்ணுயிர்க்கெல்லாம் இனிதுங்கிறார் வள்ளுவர். தன்னை விட தன்னுடைய பிள்ளைகள் புத்திசாலியா இருந்தா உலகத்துல உள்ள எல்லா உயிர்களுக்கும் தனக்கும் நல்லதுங்கிறத திருக்குறளை மாதிரி நல்ல கருத்துள்ள ஒழுக்கமான இலக்கியங்களை படித்த காரணத்தினால் எங்க பொண்ணுக்கு தெரியுது, உனக்கு தெரியலடான்னு. இதை ஏன் சொல்றேன்னா, இப்படிப்பட்ட மண்ணுக்கும் இப்படிப்பட்ட இலக்கியத்திற்கும் சொந்தக்காரர்கள் நாம். இப்போ நீங்க பாருங்களேன், உங்க பிள்ளைங்கள்ட்ட நீ நல்லா படிச்சு நிறைய மார்க் வாங்கி ஒரு கேம்பஸ் இன்டர்வியூல செலெக்ஷன் ஆகி ரொம்ப கஷ்டப்பட்டு படிச்சேன்னா நல்லா சம்பாதிக்கலாம். தயவுசெய்து சொல்லாதீங்க. சம்பாதிக்கிறதுக்கு மட்டும்தான் கல்வி அப்படின்னு பிள்ளைகள்கிட்ட பெற்றோர்கள் சொல்லவே சொல்லாதீங்க. அவன் என்ன நினைப்பான் தெரியுமா, வளர்ந்தோன்னே, இவ்வளோ கஷ்டப்பட்டு படிச்சு கலெக்டர் ஆகி சம்பாதிக்கிறத ஒண்ணுமே இல்லாம நம்ம கவுன்சிலரே சம்பாதிக்கிறானே, இதுக்கு எதுக்குடா படிக்கணும்னு நினைப்பான். படிப்பு அது அல்ல, படிப்பினுடைய பெருமை கடலளவு பெரியது. இப்போ நீங்க கண்ணுக்கு முன்னால பாருங்களேன், இந்த மேடையில் அமர்ந்திருக்கிற அத்துணை பேரைகளையும் பாருங்களேன். உங்களுடைய தாளாளர் திரு கிருஷ்ணமூர்த்தி அவர்கள், தாளாளர் திரு கௌரி அவர்கள், தலைவர் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள், சிஇஓ ஜெயகார்த்திக், அத்துணை ஆசிரியர்கள், முதல்வர்கள், நான் உட்பட எல்லாரும் எதுக்காக மேடையில் இருக்கோம்? எல்லாரும் கோடீஸ்வரர்கள் என்பதனால அல்ல. பின் என்ன? எக்குடி பிறப்பினும் யாவரே ஆயினும் அக்குடியில் கற்றோரை மேல் வருக வென்பர். எந்த ஜாதி மதம் குலம் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நீ படிச்சுட்டேன்னா ஏழை பணக்காரன் கிடையாது, உன்னை மேடைக்கு வான்னு கூப்பிட்டே ஆகணும். தெரியுமா உங்களுக்கு? இதை சொல்லுங்க பிள்ளைக்கு. ஏன்? அறிவுடை ஒருவனை அரசனும் விரும்புவான். அரியாசனத்தில் இருப்பவர்களிடம் சரியாசனம் தருவது கல்வி. மன்னரும் மாசற கற்றோனும் சீர்தூக்கின் மன்னரில் கற்றோன் சிறப்புடையோன். மன்னர்க்கு தன் தேசமல்லால் சிறப்பில்லை, கற்றோர்க்கு சென்ற இடமெல்லாம் சிறப்புன்னு. நல்லா புரிஞ்சுக்கிறீங்க. உண்மையிலேயே மகிழ்ச்சி எனக்கு. அரசனா இருந்தா கூட அந்த நாட்டில் தாண்டா சிறப்பு. நீ படிச்சுட்டேன்னா உலகம் முழுசும் எங்க போனாலும் சிறப்பு. அப்ப பணக்காரனா இருக்கிறவன் பெரியவனா, படிச்சவன் பெரியவனா? ஐந்தாம் வகுப்பு மட்டுமே படித்த என்னுடைய ஏழை தந்தை கிருஷ்ணமூர்த்தி சாருக்கு தெரியும் நான் எந்த ஊர் என்னெல்லாம். உங்களை மாதிரி என்கிட்ட சொல்லுவாங்க, நீங்கள் உங்கள் பிள்ளைங்கிட்ட சொல்கிற மாதிரி இப்போ ஞாபகம் வருது, அதனால சொல்கிறேன். தம்பி நீ மட்டும் படிச்சுட்டேன்னா நல்லா படித்து பெரிய பதவிக்கு போகிறது மட்டும் இல்லைடா, உன்கிட்ட இருந்து எது போனாலும் இந்த கல்வி மட்டும் போகாதுப்பா, நல்லா படிடாம. நானும் கருத்தூன்றி படித்தேன். பிள்ளைங்கள்ட்ட நல்லா படிங்கன்னு சொல்லுங்கள், சும்மா படித்தா பத்தாது, நல்லா படிங்கன்னு சொல்லுங்கள். நான் படித்தேன், காவல்துறை உயர் அதிகாரியான, அதெல்லாம் வேற.
நீங்க நிறைய பார்ப்பீங்க. இப்ப ஏன் அதை சொல்றேன் தெரியுமா? என்னுடைய இப்ப கூட வரும்போது கிருஷ்ணமூர்த்தி சார் சொன்னார், பணி நிறைவுக்கு பிறகு இப்படி இருக்கீங்களே சார்னு சொன்னார். இதை ஏன் இந்த இடத்துல சொல்றேன்னா, என்னுடைய பணி நிறைவுக்கு பிறகு கவனமா கேட்டு பிள்ளைங்கள்ட்ட சொல்லுங்க, கருத்தூன்றி ஆழமாக நன்கு படித்தால் என்னவெல்லாம் இருக்கிறது என்று. என்னுடைய பணி நிறைவுக்கு பிறகு நான் உயிராக நேசித்து உடுத்தி இருந்த காக்கி உடை என்னிடத்திலே இல்லை. நான் வாங்கிய பதக்கங்கள், ஜனாதிபதி பதக்கம் உட்பட என்னுடைய மார்பகத்தை இப்போது அலங்கரிக்கவில்லை. ஆனால் பெற்றோர்களே, என் தந்தை சொன்னதைப் போல நான் படித்த கல்வி மட்டும் என்னிடத்திலேயே இருக்கின்ற காரணத்தினால் உலகம் முழுவதும் சென்று உரை நிகழ்த்துகின்றேன் என்று உங்கள் முன் நிற்கின்றேன். நான் நாலு நாள்ல அபுதாபியில பேசுறேன், எட்டு நாள்ல இந்தோனேஷியால பேசுறேன், இன்றைக்கு உங்ககிட்ட நிற்கிறேன். எதுனால நினைச்சு பாருங்க. வெள்ளத்தால் போகாது, வெந்தனலால் வேகாது, வேந்தராலும் கொள்ளத்தான் இயலாது, கொடுத்தாலும் நிறைவின்றி குறையாதுன்னு. பணம் கொடுக்க கொடுக்க குறையுண்டா, பணம் வெள்ளத்துல அடிச்சுட்டு போயிடும், நெருப்புல எரிஞ்சிரும். ஒரு ஜட்ஜு வீட்டு பக்கத்துல இருந்த பில்டிங்ல நெருப்பு எரிஞ்சு பணம் கிடைச்சுன்னு பாத்தீங்களா? கட்டுக்கட்டா பணம் நெருப்புல எரிஞ்சிரும். ஆனா கல்வியின் மூலம் பெறுகின்ற அறிவு, அறிவு அற்றம் காக்கும் கருவி செருவார்க்கும் உள்ளளிக்கலாக அரண அரசனே படையெடுத்து வந்தா கூட உன்கிட்ட இருக்கிற சொத்தை எடுத்துட்டு போகலாம், உன்கிட்ட இருக்கிற அறிவை எந்த கொம்பனாலையும் எடுக்க முடியாது. அதுதான் அறிவினுடைய சிறப்பு. கடலளவு பெரியது என்று நான் சும்மா சொல்லவில்லை. அதனாலதான் பாரதிதாசன் சொன்னாரு, எல்லா நலமும் ஈந்திடும் கல்வி இல்லா வீடு இருண்ட வீடுங்க, படிப்பிலார் நிறைந்த குடித்தனம் நரம்பில் துடிப்பிலார் நிறைந்த சுடுகாடென்க, அறிவே கல்வியாம் அறிவிலா குடும்பம் நெறி காணாமல் நின்றபடி விழும். ஊர்ல பணக்காரனா இருப்பான், பணம் இருக்குன்னு நினைச்சிட்டு புள்ள ஒழுங்கா படிக்க மாட்டான். ஊர்ல எல்லாம் பார்த்துருப்பீங்க, வாழ்ந்து கெட்டவன் விடும்பான். அப்பன்ட்ட பணம் இருக்குன்னு புள்ள படிக்க மாட்டான். அடுத்த தலைமுறையில நெறி காணாமல் விழுந்துருமான். ஏழை பிள்ளையா இருப்பான், ஒழுங்கா படிச்சிருப்பான், ஆலமரத்தை போல விழுது விட்டு வளரும். அதனாலதான் வள்ளுவர் சொன்னாரு, ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவருக்கு எழுமையும் ஏமாப்புடைத்தினர். ஒரு பிறவியில ஒழுங்கா படிச்சா ஏழு பிறவி அது தொடர்ந்து அந்த பிள்ளைகளை படிக்க வைக்கிறதுக்கு உதவும். அம்மா படிச்சிருந்தா புள்ள படிக்கலாம், புள்ள படிச்சிருந்தா அடுத்து படிக்கலாம். ஆயிரம் உதாரணங்கள் உங்களுக்கு தெரியும். அப்ப இந்த கல்வியினுடைய சிறப்புங்கிறது மிகப்பெரியது. இதை இப்படி சொல்ல வேண்டுமே ஒழிய, நீ நல்ல வேலைக்கு போய் பணம் சம்பாதிக்கலாம், அது பணம் சம்பாதிப்பது என்பது, வேலைக்கு போவது என்பது கல்வியின் மூலம் கிடைக்கின்ற ஒரு பகுதி. அதை விட மிகப்பெரிய சிறப்புக்குரியது இந்த கல்வி. இதை சொல்ல வேண்டியது நீங்கள். சரி, இதெல்லாம் ஏன் செய்யணும் நம்ம?
டை எம்டின்னு ஒரு புக்கு. இது சிபிஎஸ்சி ஸ்கூலில் பேசுகிறேன். ஆங்கிலத்தில் இங்கே எல்லாரும் பேசுனதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு கை தட்டினதை நான் பார்த்தேன். அதனால இந்த பதிவை செய்கிறேன். எதுக்காக வாழ்க்கையில் ஏதாவது பண்ணணும்? அந்த புத்தகத்தில் டாட் ஹென்றி முடிஞ்ச படிங்க, பிள்ளைங்களுக்கு வாங்கி படிக்க கொடுங்க. படிப்பு ஒரு பக்கம் படித்தாலும் புத்தக வாசிப்பை கற்றுக் கொடுங்கள். ஏன் தெரியுமா? வாளினுடைய கூர்மையும் நூலினுடைய கூர்மையும் மட்டுமே இந்த நாட்டை ஆள்கிறது. காலப்போக்கிலே வாளினுடைய கூர்மை முனைமழுங்கி நூலினுடைய கூர்மை மட்டுமே வெஞ்சி நிற்கின்றது. கூர்தீட்டப்படாத எதுவுமே முனைமழுங்கி போய்விடும். நம்முடைய மூளையும் அவ்வாறே. நம்முடைய மூளை கூர்தீட்டப்பட வேண்டும் என்றால் பிள்ளைகளுக்கு நல்ல புத்தகங்களை தொடர்ந்து படிக்க வாசிக்க கற்றுக் கொடுங்கள். Leaders are readers and readers are leaders. Today a reader, tomorrow a leader. இது பிள்ளைங்களுக்கு யார் சொல்றது? அந்த புத்தகத்தில் அவர் இது மாதிரி அமர்ந்திருக்கிற கூட்டத்தை பார்த்து கேட்பாரு, what do you think the most valuable land in the world? உலகத்திலேயே விலை மதிக்க முடியாத இடம் எது அப்படின்னு கேட்பார். ஒருத்தன் எந்திரிச்சு சொல்லுவான், Manhattan in New York, Twin Tower is there. யூஎஸ்ஏல இருக்கிற மேன்ஹாட்டன்ல ட்வின் டவர் தான் பிக் ஆப்பிள்னு கூப்பிடுறோம். கல்ச்சுரலி, ஃபினான்ஷியலி, கமர்ஷியலி உலக பொருளாதாரத்தை நிர்ணயிக்கிற இடம், அதான் பெரிய விலை மதிக்க முடியாத இடம். அவன் சொல்லுவான் இல்லைம்பா. சவுதி அரேபியா, யுனைடெட் அரப் எமிரேட்ஸை சொல்லுவான், தோன்ற இடத்துலலாம் பெட்ரோல் வருது இல்லைன்றோம். இன்னொருத்தன் எந்திரிச்சு சொல்லுவான், ஒரு இப்போ தங்கம் என்ன என்ன விலை விற்கிதுன்னு உங்களுக்கு தெரியும் தானே? உலகத்தில் கிடைக்கிற தங்கத்தில் இருபது சதவிகிதம் சவுத் ஆப்பிரிக்காவில் ஒரே கோல்டு மைன்ஸில் கிடைக்குது, மைனில். அதான்பா, அதுவும் இல்லைன்றோம். பின்ன எதிரான்னு கேட்பான். The most valuable land in the world is the grave யார்டுமா, சுடுகாடுமா. என்னடா சுடுகாடுன்னு சொல்கிறான் ஏன்னு கேட்பான். அதுக்கு அவன் சொல்லுவான் காரணத்தோடு இந்த பதிவு. இப்போ அந்த எரிகிறதே பிரபஞ்சத்தினுடைய பிரம்மாண்ட தேவையான மின்சார பல்பை கண்டுபிடித்த தாமஸ் ஆல்வா எடிசன் இதை கண்டுபிடிக்கணும்னு நினைச்சாரு, கண்டுபிடிச்சிட்டு செத்துட்டு போயிட்டார். ஸ்டீவ் ஜாப் ஆப்பிள் போனை கண்டுபிடிக்கணும்னு நினைச்சான், கண்டுபிடிச்சிட்டு செத்து போயிட்டான். இப்போ நம்ம ஒவ்வொருத்தரும் நம்ம என்ன ஆகணும்னு நினைச்சோமோ அதை சில பேர் செஞ்சுருப்போம். இப்போ நான் காவல்துறை உயர் அதிகாரி ஆகணும்னு நினச்சேன், ஆயிட்டேன். ரிட்டையர்ட் ஆனதுக்கப்புறம் உலகறிந்த பேச்சாளர் ஆகணும்னு நினச்சேன், ஆயிட்டேன். கிருஷ்ணமூர்த்தி சார் வந்து ஒரு ஸ்கூலை பல ஸ்கூலாக ஆக்கணும்னு நினச்சாரு. கண்ணு முன்னால், என் கண்ணு முன்னால், உங்கள் கண்ணு முன்னால் அவர் நினச்சதை சாதிச்சுட்டே இருக்கார். இப்போ இவங்கெல்லாம் நினச்சதை சாதிக்கிறவங்களாம். இதை விட சக்தி, அறிவு, ஆற்றல், வசதி இருக்கிற நிறைய பேர் இதை விட பெரிய காரியங்களை செய்யணும் செய்யணும்னு நினச்சி செய்யாமலே செத்து போனவெல்லாம் சுடுகாட்டில் படுத்திருக்கானான். இந்த விலை மதிக்க முடியாத எண்ணம்லாம் அவனோட சுடுகாட்டில் தூங்குதான். அதனால விலை மதிக்க முடியாத இடம் உலகத்திலேயே சுடுகாடுன்னு சொல்லிட்டு அடுத்தது அவர் சொல்றதான் மிக முக்கியம். My dear friends, don't go to your graveyard with your best work inside you, choose to die empty.
உன்னுடைய விலை மதிக்க முடியாத திறமை சக்தி எல்லாத்தோட எக்காரணத்தை முன்னிட்டு சுடுகாட்டுக்கு போவாதடா, அதை இங்கேயே விட்டுட்டு போ, இங்கேயே கொடுத்துட்டு போ. அங்க எடுத்துட்டு போறதுனால எந்த பிரயோஜனமும் இல்லை. உங்க பிள்ளைகள்கிட்ட இருக்கிற திறமையை பூரா இந்த உலகத்துல இருக்கும்போதே செய்ய சொல்லுங்க. இன்னும்.
அற்றார் அழிபசி தீர்த்தல் அஃதொருவன் பெற்றான் பொருள்வை புழி முயூவ விளக்க உரை. வறியவரின் கடும்பசியைத் தீர்க்க வேண்டும் அதுவே பொருள் பெற்ற ஒருவன் அப்பொருளைத் தனக்குப் பிற்காலத்தில் உதவுமாறு சேர்த்து வைக்கும் இடமாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஏதும் இல்லாதவரின் கடும்பசியைத் தீர்த்து வையுங்கள். பொருளைப் பெற்றவன் சேமித்து வைக்கும் இடம் அதுவே. கலைஞர் விளக்க உரை. பட்டினி எனச் சொல்லி வந்தவரின் பசியைத் தீர்ப்பது வீண் போகாது அதுவே தான் தேடிய பொருளைப் பிற்காலத்தில் உதவுவதற்கு ஏற்பச் சேமித்து வைக்கக்கூட. அற்றார் அழிபசி தீர்த்தல் அஃதொருவன் பெற்றான் பொருள்வை புழி முயூவ விளக்க உரை. வறியவரின் கடும்பசியைத் தீர்க்க வேண்டும் அதுவே பொருள் பெற்ற ஒருவன் அப்பொருளைத் தனக்குப் பிற்காலத்தில் உதவுமாறு சேர்த்து வைக்கும் இடமாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஏதும் இல்லாதவரின் கடும்பசியைத் தீர்த்து வையுங்கள். பொருளைப் பெற்றவன் சேமித்து வைக்கும் இடம் அதுவே. கலைஞர் விளக்க உரை. பட்டினி எனச் சொல்லி வந்தவரின் பசியைத் தீர்ப்பது வீண் போகாது அதுவே தான் தேடிய பொருளைப் பிற்காலத்தில் உதவுவதற்கு ஏற்பச் சேமித்து வைக்கக்கூட. அற்றார் அழிபசி தீர்த்தல் அஃதொருவன் பெற்றான் பொருள்வை புழி முயூவ விளக்க உரை. வறியவரின் கடும்பசியைத் தீர்க்க வேண்டும் அதுவே பொருள் பெற்ற ஒருவன் அப்பொருளைத் தனக்குப் பிற்காலத்தில் உதவுமாறு சேர்த்து வைக்கும் இடமாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஏதும் இல்லாதவரின் கடும்பசியைத் தீர்த்து வையுங்கள். பொருளைப் பெற்றவன் சேமித்து வைக்கும் இடம் அதுவே. கலைஞர் விளக்க உரை. பட்டினி எனச் சொல்லி வந்தவரின் பசியைத் தீர்ப்பது வீண் போகாது அதுவே தான் தேடிய பொருளைப் பிற்காலத்தில் உதவுவதற்கு ஏற்பச் சேமித்து வைக்கக்கூட. அற்றார் அழிபசி தீர்த்தல் அஃதொருவன் பெற்றான் பொருள்வை புழி முயூவ விளக்க உரை. வறியவரின் கடும்பசியைத் தீர்க்க வேண்டும் அதுவே பொருள் பெற்ற ஒருவன் அப்பொருளைத் தனக்குப் பிற்காலத்தில் உதவுமாறு சேர்த்து வைக்கும் இடமாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஏதும் இல்லாதவரின் கடும்பசியைத் தீர்த்து வையுங்கள். பொருளைப் பெற்றவன் சேமித்து வைக்கும் இடம் அதுவே. கலைஞர் விளக்க உரை. பட்டினி எனச் சொல்லி வந்தவரின் பசியைத் தீர்ப்பது வீண் போகாது அதுவே தான் தேடிய பொருளைப் பிற்காலத்தில் உதவுவதற்கு ஏற்பச் சேமித்து வைக்கக்கூட. அற்றார் அழிபசி தீர்த்தல் அஃதொருவன் பெற்றான் பொருள்வை புழி முயூவ விளக்க உரை. வறியவரின் கடும்பசியைத் தீர்க்க வேண்டும் அதுவே பொருள் பெற்ற ஒருவன் அப்பொருளைத் தனக்குப் பிற்காலத்தில் உதவுமாறு சேர்த்து வைக்கும் இடமாகும்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஏதும் இல்லாதவரின் கடும்பசியை தீர்த்து வையுங்கள். பொருளைப் பெற்றவன் சேமித்து வைக்கும் இடம் அதுவே. கலைஞர் விளக்க உரை. பட்டினி எனச் சொல்லி வந்தவரின் பசியைத் தீர்ப்பது வீண் போகாது அதுவே தான் தேடிய பொருளைப் பிற்காலத்தில் உதவுவதற்கு ஏற்பச் சேமித்து வைக்கக்கூட. அற்றார் அழிபசி தீர்த்தல் அஃதொருவன் பெற்றான் பொருள்வை புழி முயூவ விளக்க உரை. வறியவரின் கடும்பசியைத் தீர்க்க வேண்டும் அதுவே பொருள் பெற்ற ஒருவன் அப்பொருளைத் தனக்குப் பிற்காலத்தில் உதவுமாறு சேர்த்து வைக்கும் இடமாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஏதும் இல்லாதவரின் கடும்பசியைத் தீர்த்து வையுங்கள். பொருளைப் பெற்றவன் சேமித்து வைக்கும் இடம் அதுவே. கலைஞர் விளக்க உரை. பட்டினி எனச் சொல்லி வந்தவரின் பசியைத் தீர்ப்பது வீண் போகாது அதுவே தான் தேடிய பொருளைப் பிற்காலத்தில் உதவுவதற்கு ஏற்பச் சேமித்து வைக்கக்கூட. அற்றார் அழிபசி தீர்த்தல் அஃதொருவன் பெற்றான் பொருள்வை புழி முயூவ விளக்க உரை. வறியவரின் கடும்பசியைத் தீர்க்க வேண்டும் அதுவே பொருள் பெற்ற ஒருவன் அப்பொருளைத் தனக்குப் பிற்காலத்தில் உதவுமாறு சேர்த்து வைக்கும் இடமாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஏதும் இல்லாதவரின் கடும்பசியைத் தீர்த்து வையுங்கள். பொருளைப் பெற்றவன் சேமித்து வைக்கும் இடம் அதுவே. கலைஞர் விளக்க உரை. பட்டினி எனச் சொல்லி வந்தவரின் பசியைத் தீர்ப்பது வீண் போகாது அதுவே தான் தேடிய பொருளைப் பிற்காலத்தில் உதவுவதற்கு ஏற்பச் சேமித்து வைக்கக்கூட. அற்றார் அழிபசி தீர்த்தல் அஃதொருவன் பெற்றான் பொருள்வை புழி முயூவ விளக்க உரை. வறியவரின் கடும்பசியைத் தீர்க்க வேண்டும் அதுவே பொருள் பெற்ற ஒருவன் அப்பொருளைத் தனக்குப் பிற்காலத்தில் உதவுமாறு சேர்த்து வைக்கும் இடமாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஏதும் இல்லாதவரின் கடும்பசியைத் தீர்த்து வையுங்கள். பொருளைப் பெற்றவன் சேமித்து வைக்கும் இடம் அதுவே. கலைஞர் விளக்க உரை. பட்டினி எனச் சொல்லி வந்தவரின் பசியைத் தீர்ப்பது வீண் போகாது அதுவே தான் தேடிய பொருளைப் பிற்காலத்தில் உதவுவதற்கு ஏற்பச் சேமித்து வைக்கக்கூட. அற்றார் அழிபசி தீர்த்தல் அஃதொருவன் பெற்றான் பொருள்வை புழி முயூவ விளக்க உரை. வறியவரின் கடும்பசியைத் தீர்க்க வேண்டும் அதுவே பொருள் பெற்ற ஒருவன் அப்பொருளைத் தனக்குப் பிற்காலத்தில் உதவுமாறு சேர்த்து வைக்கும் இடமாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஏதும் இல்லாதவரின் கடும்பசியைத் தீர்த்து வையுங்கள். பொருளைப் பெற்றவன் சேமித்து வைக்கும் இடம் அதுவே. கலைஞர் விளக்க உரை. பட்டினி எனச் சொல்லி வந்தவரின் பசியைத் தீர்ப்பது வீண் போகாது அதுவே தான் தேடிய பொருளைப் பிற்காலத்தில் உதவுவதற்கு ஏற்பச் சேமித்து வைக்கக்கூட. அற்றார் அழிபசி தீர்த்தல் அஃதொருவன் பெற்றான் பொருள்வை புழி முயூவ விளக்க உரை. வறியவரின் கடும்பசியைத் தீர்க்க வேண்டும் அதுவே பொருள் பெற்ற ஒருவன் அப்பொருளைத் தனக்குப் பிற்காலத்தில் உதவுமாறு சேர்த்து வைக்கும் இடமாகும்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஏதும் இல்லாதவரின் கடும்பசியை தீர்த்து வையுங்கள். பொருளைப் பெற்றவன் சேமித்து வைக்கும் இடம் அதுவே. கலைஞர் விளக்க உரை. பட்டினி எனச் சொல்லி வந்தவரின் பசியைத் தீர்ப்பது வீண் போகாது அதுவே தான் தேடிய பொருளைப் பிற்காலத்தில் உதவுவதற்கு ஏற்பச் சேமித்து வைக்கக்கூட. அற்றார் அழிபசி தீர்த்தல் அஃதொருவன் பெற்றான் பொருள்வை புழி முயூவ விளக்க உரை. வறியவரின் கடும்பசியைத் தீர்க்க வேண்டும் அதுவே பொருள் பெற்ற ஒருவன் அப்பொருளைத் தனக்குப் பிற்காலத்தில் உதவுமாறு சேர்த்து வைக்கும் இடமாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஏதும் இல்லாதவரின் கடும்பசியைத் தீர்த்து வையுங்கள். பொருளைப் பெற்றவன் சேமித்து வைக்கும் இடம் அதுவே. கலைஞர் விளக்க உரை. பட்டினி எனச் சொல்லி வந்தவரின் பசியைத் தீர்ப்பது வீண் போகாது அதுவே தான் தேடிய பொருளைப் பிற்காலத்தில் உதவுவதற்கு ஏற்பச் சேமித்து வைக்கக்கூட. அற்றார் அழிபசி தீர்த்தல் அஃதொருவன் பெற்றான் பொருள்வை புழி முயூவ விளக்க உரை. வறியவரின் கடும்பசியைத் தீர்க்க வேண்டும் அதுவே பொருள் பெற்ற ஒருவன் அப்பொருளைத் தனக்குப் பிற்காலத்தில் உதவுமாறு சேர்த்து வைக்கும் இடமாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஏதும் இல்லாதவரின் கடும்பசியைத் தீர்த்து வையுங்கள். பொருளைப் பெற்றவன் சேமித்து வைக்கும் இடம் அதுவே. கலைஞர் விளக்க உரை. பட்டினி எனச் சொல்லி வந்தவரின் பசியைத் தீர்ப்பது வீண் போகாது அதுவே தான் தேடிய பொருளைப் பிற்காலத்தில் உதவுவதற்கு ஏற்பச் சேமித்து வைக்கக்கூட.